ஒரு லைக் கொடுங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவுக்கு வரவங்க லைக் லைக் லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு ஆல் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி சே பெல் பட்டனை கிளிக் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போகிற ஷார்ட்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க லைவுக்கு போகலாம். வாங்க லைவில் ப பேசலாம். லைவுக்கு வரவங்க லைவுக்கு ஒரு லைக் கொடுங்க, லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவில் இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். ஃபேஸ் கிளியராக இருக்கா? லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. நேரலையில் வருபவர்கள் நேரலையில் வருபவர்கள் லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. அனைவருக்கும் புனித ஈஸ்டர், புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள். குட் ஃப்ரைடே வாழ்த்துக்கள். லைவ்ல இருக்கவங்க லைக் ஒரு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் sathya John. லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. Face கிளியராக தெரியுதா?
வாங்க நேரலையில் பேசலாம். லைவ்ல இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சேனலை ஷேர் பண்ணுங்கள், மெசேஜ் பண்ணுங்கள். அஞ்சு நிமிஷம் பதினஞ்சு செகண்ட் ஆச்சு லைவ் ஸ்டார்ட் பண்ணி. ஆனால் ஒரே ஒரு லைக் தான் வந்திருக்கு. அதுவும் யாருன்னு தெரில. லைக் யாருன்னே தெரில.
லைவ்ல வரவங்க லைக் லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவ்க்கு வரவங்க லைக் ஒரு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைவ் சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சைலண்ட்டாக பார்க்காதீங்க.
சைலண்ட்டாக ச லைவை பார்க்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், சேட் பண்ணுங்கள். ஏன் சைலண்ட்டாக சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்கீங்க சார்? லைவில் வரவங்க லைக்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Channel name John Sathya. லைவில் இருக்கவங்க லைவுக்கு லைக் கொடுத்துட்டு லைவ் சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவுக்கு லைக் கொடுத்துட்டு மெசேஜ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
லைவ்ல இருக்கவங்க லைவ்க்கு லைக் கொடுத்துட்டு லைவை சேட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன் சைலண்ட்டாகவே பார்க்குறீங்க? அதில் என்ன உங்களுக்கு சைலண்ட்டில் பார்க்குறதுனா?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ்ல வரவங்க லைவுக்கு லைக் கொடுத்துருங்க. லைவை சேட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்க கூட உட்காந்து லைவ் போகிறதுக்கு பேசாமல் கம்முன்னு போய் தூங்கலாம்.